Pesu Tamizha Pesu வணக்கம். நாளைக்கு பாராளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் செய்யவிருக்கு மத்திய அரசாங்கம். இந்த நிலையில முன்னேற்பாடா நேற்றுக்கே ஒரு ட்வீட் போட்டு வச்சிட்டார் நம்மளுடைய முதல்வர் mk stalin அவர்கள். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, யூஸ்வலி ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்க இல்லையாங்க, ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வந்தாலும் சரி அதை எதிர்க்கிறோம் என்று ஆரம்பிப்பாங்க. அதை தவிர nirmala sitharaman அவர்கள் new tax regime கொண்டு வந்த பிறகும் செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது என்று சொன்ன பிறகும் இவர்கள் இனிமே வரிச்சுமை வரிச்சுமை என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு முன்னாடியே சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு நம்முடைய முதல்வர் அவர்கள். அவருடைய ட்வீட் பிளஸ் இதற்கு annamalai பதில் என்று இரண்டுத்தையுமே இந்த வீடியோல சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல முதல்வர்களுடைய ட்வீட் என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி என்று முதல் கோரிக்கை. தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவுச்சாலை திட்டத்திற்கான ஒப்புதல், பத்தாண்டுகளாக வருமான வரிச்சுமை குறைக்கப்படும் என்ற நடுத்தர குடும்பங்களின் எதிர்பார்ப்பு. இந்த மூன்றாவதுலேயே அடி வாங்கிருச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ரெண்டும் எப்படி போய் அப்படிங்கறது annamalai ட்வீட் மூலமாக நம்ம பேசலாம். ஆனா மூன்றாவது திட்டமே பத்தாண்டுகளாக வருமான வரிச்சுமை குறைக்கப்படும் என்ற நடுத்தர குடும்பங்களின் எதிர்பார்ப்பு. இப்போதுதான் ஐந்து லட்சம் வரை இருந்த அந்த டாக்ஸ் எக்ஸம்ஷனை செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் சம்பாதிப்பவர்கள் டாக்ஸ் கட்ட வேண்டாம், எக்ஸம்ஷன் இருக்கு. அதற்கு மேல ஒவ்வொரு படிநிலைக்கும் ஒவ்வொரு டாக்ஸ் ரெஜிம் என்று கொண்டு வந்தார்கள் nirmala sitharaman அவர்கள். அதற்கு பிறகும் இதையே எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல எழுதி வச்சிருப்பாங்க. வருடா வருடம் ஒரே ட்வீட்டு ஒரே மாதிரியான உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வருவோம். கோவை மற்றும் மதுரை ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்திட போதிய நிதி ஒதுக்கீடு, கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்துதல், தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஒன்றிய அரசு நிறைவு செய்யும் என்று நம்புகிறேன். எவ்வளவு ஒரு டிரான்சிஷன் பாருங்களேன். இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாஜக அரசு நாங்க என்ன சொன்னாலும் செய்ய மாட்டாங்க என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையில நான் நம்புகிறேன் என்று நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார் முதல்வர் அவர்கள். அதற்கே முதல்வர்களை பாராட்டணும். இல்லைன்னா இதற்கு பேர் தான் வஞ்ச புகழ்ச்சியோ என்று நமக்கு தெரியவில்லை. இதற்கு தான் பாயிண்ட் பை பாயிண்டாக annamalai அவர்கள் ஒரு கோட் ட்வீட் பண்ணி பதில் அளிச்சிருக்காரு. அது என்ன ட்வீட் நம்ம பார்த்துடலாம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வரையிலான பத்தாண்டுகளில் தமிழகத்துக்கு வழங்கிய நலத்திட்டங்களின் மதிப்பு பத்து புள்ளி ஏழு லட்சம் கோடி. தமிழகத்தின் நேரடி வரி பங்கீட்டை விட இது இரண்டு மடங்கு அதிகம். ஆனால் மத்திய அரசின் பங்கு என்ன, மாநில அரசின் பங்கு என்ன என்று எதுவும் தெரியாமல் வழக்கம் போல யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே பதிவிட்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள். இந்த பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ten point seven six lakh crore என்பது தமிழ்நாட்டிற்கு எந்தெந்த வகையில வந்திருக்கு அப்படிங்கறத நம்மளுடைய சேனல்ல தனியாக ஒரு வீடியோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே போட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே விரிவாக நம்ம ஒரு காணொலி பதிவிட்டிருந்தோம். அதோட லிங்க் உங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கண்டிப்பாக பாருங்க. அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. அடுத்ததாக annamalai ட்வீட் கண்டினியூ ஆகுது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியான கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகள் தற்போது மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி நிதியில்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது முதலமைச்சருக்கு தெரியுமா அல்லது பணிகள் நிறைவடைந்தும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போதே கொடுத்த வாக்குறுதிங்க, அதற்கு இப்போது மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீடு மூலமாக திட்டங்களுக்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இதற்கு முதல்வர் அவர்கள் வழக்கம் போல எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க இல்லையா திராவிட மாடல் அரசாங்கம், அது மாதிரி இதற்கும் முடிஞ்சோடனே பாருங்க நாங்க தான் என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வார்களா அப்படிங்கிறத கேள்வியாக எழுப்பியிருக்காரு. அடுத்ததாக திமுகவின் மற்றொரு தேர்தல் வாக்குறுதியான மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலை திட்டத்திற்கு மத்திய அரசு ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதை முதலமைச்சர் ஸ்டாலின் மறந்து விட்டாரா அல்லது மறைக்க முயற்சிக்கிறாரா என்று அடுத்த பதிலடி கொடுத்திருக்காரு. கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு நமது மத்திய அரசு சுமார் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்ய ஒப்புதல் வழங்கிய விவரமாவது முதல்வருக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படிங்க தெரியாம இருக்கும்? முதல்வர் ஆச்சே, தெரியாமையா இருக்கும். அடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரையில் ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்தது சுமார் எட்நூறு கோடி மட்டுமே. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கடந்த ஆண்டு மட்டும் ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு கோடிக்கான ரயில்வே திட்டங்களை தமிழகத்திற்கு வழங்கியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மையில் இவையெல்லாம் தெரிந்துதான் பேசிக் கொண்டிருக்கிறாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, கம்பேர் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒன்பது பத்து, பத்து பதினொன்னு, பதினொன்னு பன்னெண்டு, பன்னெண்டு பதிமூணு, பதிமூணு பதினாலு என்று ஐந்து வருடங்கள் சேர்த்து மத்திய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கம் தமிழகத்திற்கு ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்தது நிதி என்பது வெறும் எட்நூறு கோடி மட்டுமே. ஆனா கடந்த ஆண்டு மட்டும் நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் தமிழகத்திற்கு ஒப்புதல் அளித்த ரயில்வே திட்டங்கள் என்பது ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு கோடி மதிப்பிலானது என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த அளவுக்கு டிராஸ்டிக் சேஞ்ச் பாருங்க. பட் ஸ்டில் நம்மளுடைய முதல்வரும் திமுக ஒட்டுமொத்த கூடாரமும் என்ன சொல்லுவாங்க, நரேந்திர modi அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார், நிதி கொடுக்கல என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதற்கு தான் ஒவ்வொரு டேட்டாவாக annamalai அவர்கள் வெளியிட்டு முதல்வருடைய அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக ஒரே நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்திற்கு வழங்கினார். ஆனால் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்போம் என்ற வாக்குறுதி கொடுத்த திமுக அமைத்த மருத்துவ கல்லூரிகளின் எண்ணிக்கை எத்தனை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆறு முறை ஆட்சி அமைத்தும் தமிழகத்திற்கு திமுக கொண்டு வந்த மருத்துவ கல்லூரிகள் என்பது ஐந்து மட்டுமே இத்தனை ஆண்டுகளாக. ஆனா பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அட் அ டைம் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தது என்பது வரலாறு. சோ மருத்துவ கல்லூரிகள் என்ற அடிப்படையில் பார்த்தா கூட அதை முதல்வர்கள் மறந்துவிட்டு பேசுகிறாரா என்பதை annamalai அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். அடுத்ததுதான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. பால் விலை, தயிர் விலை, சொத்து வரி, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் என அனைத்தையும் பல மடங்கு உயர்த்தி நடுத்தர மக்களின் வாழ்க்கையில் பெரும் பொருளாதார சுமையை ஏற்றிவிட்டு வருமான வரி குறித்து பேச கூச்சமாக இல்லையா? இப்பதான் பார்த்திருப்பீங்க, மின்சார கட்டணம் உயர்ந்து உயர்ந்திருக்கு, பால் விலையை பலமுறை உயர்த்திருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தா குறைப்போம் என்று வேற சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவர் சொல்றது போல மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் என்று எல்லாத்தையுமே உயர்த்தி விட்டது மாநில அரசாங்கம். இவங்க வந்து மத்திய அரசாங்கம் வரிச்சுமை என்று மீண்டும் மீண்டும் சொல்வதான் மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கு. அடுத்ததாக என்ன குறிப்பிட்டிருக்கார் annamalai அவர்கள்னா, கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நேரத்திற்கு ஒரு பேச்சு என்று நாடகமாடி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அரசியலில் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் மீது வீண் பழியை சுமத்துவதா? கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தின் நலனை கருத்தில் கொண்டு எண்ணற்ற நலத்திட்டங்களை நிறைவேற்றிய நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வரும் காலங்களிலும் தமிழகத்தின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவார். ஆனால் இங்கு திமுக அரசோ தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளை மறந்து மற்றவர்களை விமர்சிப்பதை முழு நேர வேலையாக கொண்டுள்ள போக்கை இனி வரும் காலங்களிலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சோ இதுதாங்க ஒவ்வொரு முறையும் திமுகவினுடைய அந்த பிரச்சாரம் என்பது அதை கவுண்டர் செய்வதற்கு எஃபெக்டிவான மெக்கானிசம் இந்த இடத்துல இல்லாம இருந்தது. திமுக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது என்றால் அதை மிக எளிதாக மக்கள் மத்தியில் கடத்துவதற்கு அவங்களுக்கு ஏதுவான ஒரு எக்கோசிஸ்டம் இங்க இருந்தது. இப்போது annamalai அவர்கள் ஒவ்வொரு பாயிண்டாக நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலங்கள்ல mk stalin அவர்களாக இருக்கட்டும், இல்ல வேற யாராவது திமுக முக்கிய அமைச்சர்களாக இருக்கட்டும், அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டிற்கு பாயிண்ட் பை பாயிண்டாக ஒன்று ட்விட்டர் தளத்திலேயோ இல்லையா பிரஸ் மீட்ல அவர் நிறைய பேசிக் கொண்டிருக்கிறார். பாயிண்ட் பை பாயிண்டாக பதிலடி கொடுத்திருக்கிறார். திமுகவிற்கு அவங்க இன்னுமே எதிர்கட்சியாக இருக்கிறதா நினைப்ப போல எதுவா இருந்தாலும் மத்திய அரசாங்கம் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருக்காங்க. எதற்காக பால் விலை உயர்த்துறீங்க மத்திய அரசாங்கம், எதற்காக சொத்து வரி உயர்த்துறீங்க மத்திய அரசாங்கம், எதற்காக இப்போது மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க மத்திய அரசாங்கம், அப்படி எந்த இடத்துலயுமே மத்திய அரசாங்கம் சொல்லாத நிலையில நீங்க மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் என்று எப்போது பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்து மேல பழிய போட்டுட்டு இவங்க சேஃப் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இனியும் செய்ய முடியாது. நாம் ஒன்றாக சேர்ந்து ஒவ்வொரு பொய் பிரச்சாரமாக தகர்த்தெறிவோம். ஸோ mk stalin அவர்கள் வர்சஸ் annamalai அவர்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு காணொலியில சுருக்கமாக பார்த்திருக்கோம். பிளஸ் நாளை பட்ஜெட் தாக்கல் செய்யவிருக்கு மத்திய அரசாங்கம், nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செய்யவிருக்கிறார். இப்பவே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க என்ன டைப் பண்ணலாம். ஆல்ரெடி பட்ஜெட் தாக்கல் செய்யும் போதே ட்வீட் வரும் பாருங்களேன், ஏன்னா ஆல்ரெடி டிராஃப்டடா இருக்கும். பொதுமக்களை வஞ்சிக்கும் பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் ஒண்ணுமே இல்லை, இந்த பட்ஜெட்டை பட்ஜி சாப்பிட யூஸ் பண்ணலாம் அந்த பேப்பர்ஸை என்று நிறைய பேர் எழுதுவதை பார்க்க முடியும். ஸோ எதுவாக இருந்தாலும் வெயிட் அண்ட் வாட்ச். நாளை முக்கியமான அறிவிப்பு காத்திருக்கு. அந்த அறிவிப்பு வந்த உடனே நம்மளுடைய சேனல்ல பட்ஜெட் எக்ஸ்க்ளூசிவ் ஷோஸ் நிறைய பண்ணவிருக்கோம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.